அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. ஓரிடத்தில் பிறந்து ஓரிடத்தில் வளர்ந்தவர்கள் அப்படின்னு அதில் கர்ணன் அன்னைக்கு பார்த்தோம். இன்றைக்கி ஒரு ஃபேமஸான ஆள், பட்டி தொட்டி எல்லாம் சின்னது பெருசு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஆள் பற்றி பார்க்க போகிறோம். யார் அவர் அப்படின்னா, பாட்டில் ஹிட்டானவர். சுமார் 4000 பாடல்கள் பாடியிருக்கிறார். 5000 கவிதைகள் இயற்றியிருக்கிறார். 7-8 பத்திரிகைகள் கண்ணதாசன்கிற பேரில் போட்டிருக்காரு. தமிழக அரசின் அரசு கவிஞர் அப்படின்னு பட்டம் வாங்கியிருக்கார். தமிழக அரசில் அரசக கவிஞர் அப்படின்னு இருந்திருக்காரு. சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. ஆக அவரை சொல்லிக்கிட்டே போகலாம் போல. அவரெல்லாம் நம்ம துளி நேரத்தில் சொல்லுறதுங்கிறது முடியாதது. அப்படி ஒரு பவர் வாய்ந்தவர். சிறுகூடல்பட்டி அப்படிங்கிற ஊரில் வணிக குலத்தில் சாத்தப்பனார் விசாலாட்சி ஆச்சி இருவருக்கும் மகனாக பிறந்திருக்காரு கண்ணதாசன். 8 பிள்ளைங்களாம். அதில் இந்த பிள்ளைய ஒரு ஆள் தத்து எடுத்திருக்காரு. இவர் பேர் பிறந்த வீட்டில் இவருடைய பெயர் முத்தையா. இவரை தத்து எடுத்த ஆள் கூட்டிகிட்டு போய் நாராயணன் அப்படின்னு பேர் வச்சு வளர்த்துருக்காரு. சிறுகூடல்பட்டியில் ஆரம்ப பள்ளி படிச்சிருக்கிறாரு. அமராவதி உயர்நிலை பள்ளி அதில் 8 வரைக்கும் படிச்சிருக்கிறாரு.
அடுத்து ஒரு இடத்துல ஏதோ வேலைக்கு போயிருந்திருக்கிறாரு. எழுத்து மூலம் நம்ம பிரபலம் ஆகணும் அப்படிங்கிறத ஒரு குறிக்கோளை மனசில் வச்சுக்கிட்டு 14 வயசில் சென்னைக்கு போயிருக்கார். தான் இருக்கிற இடத்துல இருந்து எழுத்து அதில் நம்ம பேர் பெற்று வரணுங்கிற நோக்கத்தை வச்சுக்கிட்டு சென்னைக்கு பொழைக்க வந்திருக்காரு. 14 வயசு, மெரினா பீச்சு, அங்கே காந்தி சிலை, அந்த இடத்துல நைட்டு கொஞ்ச நேரம் தங்கிட்டு போயிடுவோம், அது தூரம் இருக்க தான் அதை தங்குவோன்னு படுத்திருந்தார் போல். காவல்துறை வந்து எவன்டா அது இங்கெல்லாம் படுத்திருக்கிறது, வெளியேறு வெளியேறுன்னு அரட்டியிருக்காரு. இவன் இல்லை, கொஞ்ச நேரம் நான் இருந்துட்டு போயிடுறேன் அப்படின்ட்டுருக்கான். 4 அணா கொடு, கொடுத்தா எங்கே நான் தங்கலாம் அப்படின்னு. 4 அணாவுக்கு எங்கே போவ, கையில் பைசா கிடையாது அப்படின்னு சொல்ல பிறகு அரட்டி இருக்கு. நடந்தே போனானாம். அந்த காந்தி சிலையில் இருந்து ஓரளவு தூரத்துக்கு நடந்தே போயிருக்கிறாரு. அப்புறமா பிரபலம் ஆயிருக்காரு. இது ராமாயணத்துக்கெல்லாம் விரிவுரை எழுதியிருக்காரு. அர்த்தமுள்ள இந்து மதம் அப்படின்னு ஒரு 10 பாட்டு எழுதியிருக்காரு. பஜகோவிந்தம் அப்படின்னு அவர் கிறிஸ்து சம்மந்தப்பட்டதையும் அதையும் எழுதியிருக்கிறாரு. அவர் விட்டது எதுன்னு சொல்ல முடியாது போல், எல்லாமே கிருஷ்ணருடைய இதையும் சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட புகழ் வாய்ந்தவராக இருந்திருக்கார் கண்ணதாசன். அப்புறமா படம் தயாரிச்சிருக்கார். அங்கேருந்து நடந்து போய் பிரபலமாகி படம் எடுக்கிற அளவுக்கு வந்திருக்காரு. முகராசி அப்படின்னு ஒரு படம் எடுத்தாராம். அதில் ஜெமினி கணேசன் வந்து அந்த காந்தி சிலையில் இருந்து நடக்கணுமா. அப்போது அவருக்கு பழைய ஞாபகம் வருது. அந்த காலத்தில் 14 வயசில் நம்ம இந்த இடத்துல அந்த பைசா காசு இல்லாமல் நடந்து வந்தோம், இப்போ படம் எடுக்கிறோம், ஜெமினி கணேசனை அந்த இடத்துல நடக்க விடணும் அப்படின்னு அவர் இது பண்ணி 7 கார் நிறுத்தியிருந்தாராம். ஷூட்டிங் பண்ணது நைட்டாக, இரவு நேரத்தில் எப்படி இருக்கும், இருட்டி இருக்கும். அப்போ எப்படி நடைமுறை வாழ்க்கை நடக்கிற மாதிரியும் எல்லாரும் கிட்ட கிட்ட போகிற மாதிரியும் ஒளி வெள்ளங்களை எல்லாம் போட்டு 7 காரை நிற்க வச்சு ஒன்றொன்னா போகிற மாதிரி எடுத்தாராம். அப்போ ஜெமினி கணேசன் அந்த காந்தி சிலையிலேருந்து நடந்து போயிருக்கான். வீட்டிலேருந்து அந்த படத்தை ஓட விட்டாராம். பிள்ளைகள்லாம் இருந்திருக்கு. அந்த பிள்ளைகிட்ட தன்னுடைய இதை சொல்கிறாரு, அந்த காலத்தில் இப்படி நான் இருந்தேன், இப்போ அதே இடத்துல இருந்து 7 காரு என்னுடைய சொந்த கார் அப்படி வச்சு ஒவ்வொரு காரும் மூவ் ஆகிற மாதிரி நான் படம் எடுத்திருக்கேன். அவமானம் அப்படிங்கிறது மூலதனம்னு சொல்கிறார். அவமானம்ங்கிறது மூலதனம். நம்பிக்கை ஒன்றே வாழ்க்கையில் குறிக்கோளாக வச்சு இயங்கணும், அப்போது வாழ்க்கையில் வெற்றி அடையலாம் அப்படின்னு சொல்கிறாரு. 1950ல் ஒரு பொன்னம்மா அப்படிங்கிற பொன்னழகி ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணியிருக்காரு. காரைக்குடியில் கல்யாணம் பண்ணி 4 பையன்கள் பிறந்திருக்கு, 3 பெண் குழந்தைகள் பிறந்திருக்கு. கொஞ்ச நாளையிலேயே இன்னும் ஒரு கல்யாணம் பண்ணியிருக்காரு. அதுக்கு 5 பையன்களாம், 2 பொண்ணுகளாம். ஆக எண்ணிக்கையை பார்த்துக்கோங்க. அடுத்து 50 வயசுக்கிட்ட வரும்பொழுது அப்பையும் ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணியிருக்காரு. அவருக்கே தெரியுது, நம்ம நான் ஒன்றும் நல்ல யோக்கிய ஆள் அப்படின்னு கிடையாதுன்னு சொல்கிறார். நான் குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி யோக்கியன் கிடையாது, ஆனால் வாழ்க்கையில் இப்படி இருந்தால் ஜெயிக்கலாம் அப்படிங்கிற தத்துவத்தை அவர் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? தெளிவாக தெரிந்தால் சித்தாந்தம், தெரியாமல் போனாலோ வேதாந்தம். அவர் வாயில் வர்றதெல்லாம் பாட்டு தானா? எந்த சிச்சுவேஷனுக்கு எந்த நேரம் கேட்டாலும் டக்கு டக்குன்னு பாட்டில் தான் பேசுவாராம். அத்தகைய புலமை அவருக்கு இருந்திருக்கு. அதான் நம்பிக்கையோடு வாழ்ந்தோன்னா ஜெயிக்க முடியும் அப்படின்னு மக்களுக்காக சொல்கிறாரு. நான் தான் இப்படி இருந்தேன், நீங்கள் நல்லவங்களாக இருங்கன்னு சொல்கிறாரு. வெற்றி உறுதியாக இருக்கும்னு மனதை ஒருமுகப்படுத்தி செயலாக்கம் செய்யணும். ஒரு தாது புஷ்டி லேகியம் போல இவருடைய இது மக்களுக்கு கிடைக்குது. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை அப்படிங்கிற பாட்டெல்லாம் அவர் உள்ளத்திலிருந்து வந்திருக்கு. அப்புறம் அவர் ஏதோ ஒரு ஊரில் இருந்தானா, அந்நேரம் இப்படி தான் அவசரமாக ஒரு பாட்டு எடுக்கணும், நீங்கள் அங்கே இருக்கீங்க, வர நாளாகும், உடனே செய்கிறீங்களான்னு. உடனே சரி, அங்கேயே ஏதோ ஒரு ஊரில் பாம்பே அங்கே இருந்தவர் உடனடியாக சிச்சுவேஷன் சொன்ன உடனே பாட்டை சொன்னாராம். அது ஒரு ஹிட்டான பாட்டு. அவருடைய இறப்பு, கண்ணதாசன் இறந்து அந்த மயானத்தில் கொண்டு போய் வச்சிருக்கும் பொழுது எம்ஜிஆர் போனாராம் பார்க்க. அந்த நேரம் அந்த பாட்டு ஒலிச்சதான். ஒரு மனுஷன் சாகிறதுக்கு அவனுக்குரிய பாட்டை அவனே தயார் பண்ணிட்டு போயிருக்கான் அப்படின்னு எம்ஜிஆர் சொல்லியிருக்காரு. அது என்ன பாட்டு அப்படின்னா, உண்டாக்கி விட்டவர்கள் 2 பேர், அதை கொண்டு வந்து போட்டவர்கள் 4 பேர், கொண்டாடும் போது இத்தனை பேர் அப்படின்னு அந்த பாட்டு. ஸோ அவர் இறப்புக்கு அவரே பாட்டு படித்து அந்த இதுக்குன்னு சொல்லுறாங்க. அதை படிக்கையிலேயே எனக்கு எவ்வளவு புகழ் வாய்ந்தவங்கள்லாம் ஒன்றும் இல்லாமல் கஷ்டப்பட்டு தத்து கொடுக்குற அளவில் இருந்திருக்காங்க. அதெல்லாம் நம்ம யோசிக்கணும். நம்மளும் அதே போல் முன்னேறணும், வாழ்க்கையில் ஜெயிக்கணும், ஜெயிச்சு காமிக்கணும். அவமானத்தை நம்ம மூலதனமாக வச்சுக்கிட்டு செயலாக்கம் பண்ணணும் அப்படிங்கிறத தான் நானும் வலியுறுத்துகிறேன். 1927லேருந்து 1981 வரைக்கும் இவருடைய காலம் புகழ்பெற்ற தமிழ் திரைப்பட பாடலாசிரியர், கவிஞரும் கூட.
நிறைய பத்திரிக்கையெல்லாம் போட்டிருக்காரு. அதான் அந்த தென்றல், தென்றல் திரை, திரை ஒலி, திருமகள், கண்டமாதுரம், முல்லை இப்படின்னு அவர் பேரில் நிறைய போட்டிருக்காரு. அவர் இதை நம்ம படித்து நம்மளும் வாழ்க்கையில் முன்னேறணும் சொல்லிக்கிறேன். நன்றி நேயர்களே.